Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஆடிப்பெருக்கு, அதனால் ஒரு ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு என்ன ஸ்வீட் செய்யுதுன்னு யோசனை பண்ணேன். எல்லாருமே அன்னாசி பழத்தில் செய்கிறாங்க. நான் இன்றைக்கி மாம்பழத்தில், சேலத்து ஸ்பெஷல் மாம்பழத்தில் கேசரி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேங்க. அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கிறேன், ஒரு கால் கிலோ அளவு ரவை, இது முந்திரி திராட்சை ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். வெல்லம் இதுக்கு சேர்த்த போகிறேங்க. வெல்லம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, அதனால் நான் இதையே சேர்த்த போகிறேன். மாம்பழத்தை பாருங்கள், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிற சதையெல்லாம் அது மிக்சி ஜாரில் சேர்த்திக்க போகிறேன். இப்போ அதை மாம்பழத்தை நல்லா நைஸாகவே அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சுங்க. பிறகு நான் வெல்லத்தை வந்து பாகு பண்ணிக்க போகிறேன். ஏன்னா மண் கல் ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம வெல்லம் சர்க்கரையாக இருந்தால் பரவாயில்ல, வெல்லம் போடுறதுனால நம்ம அதை அதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே எடுக்கணும். அதனால் நான் ஒரு சிறிதளவு தண்ணி மட்டுமே ஊற்றி அது பாகு காய்ச்சிக்கிறேங்க. பாகு இல்லை, அது தண்ணி ஊற்றி கரைக்கணும், அவ்வளவுதாங்க. கரைச்ச உடனே நம்ம அதை எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலி தான் நான் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு பங்கு ரவைக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றுனங்க. அந்த அளவுக்கு நான் இப்போ ஊற்றிருக்கிறேன். இப்போ சிறிதளவு பிஞ்சளவு உப்பு சேர்த்துனா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி கொதித்த உடனே நான் ரவையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிகிட்ருக்கேன். நம்ம கொதித்த பிறகு தான் அந்த ரவையை போடணும். நான் புதுசாக வந்தவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இருக்கிற ரவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் கலந்து விட்டுட்டேன். இது நல்லா வேகணுங்க ரவை. கலந்து விட்டுட்டு நான் ரவை எப்போவுமே சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். நல்லா தண்ணி இருக்கும்போது நல்லா கொதித்து வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு, நல்லா வெந்துட்ட பிறகு நான் மாம்பழத்தை சேர்த்த போகிறேன். இருக்கிற ரவையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கலந்துட்டுருக்கேன். இப்போ நான் மாம்பழத்தை இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். அது கூடவே நான் வெள்ளைப்பா தண்ணி அதையும் நான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது ரெண்டுமே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு அதன் பிறகு ஏலக்காய் தட்டி போட்ட ஏலக்காய் தாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பவுடரை விட தட்டி போடுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நான் அதை போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நெய் தேவையான அளவு நெய் அதை நான் சேர்த்துனேங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு நெய், மில்லி அளவு நெய் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கூட வேணும்னா ஊற்றுங்க, இதுவே அதிகம். இப்போ நான் செஞ்சதுலேயே இந்த அளவு நெய்யே அதிகமாக இருந்தது.
இப்போ உங்களுக்கு தேவையான வெல்லம் கூட அதிகமாக சேர்த்துங்க. வெல்லம் வந்து கால் கிலோ ரவைக்கு கால் கிலோ வெல்லம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவை இருந்தால் போட்டுக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அது கொஞ்சமாக போடணுன்னா போட்டுக்குங்க, அதிகமாக தேவைன்னா அதிகமாக போட்டுக்குங்க. இப்போ நான் முந்திரி திராட்சையை நெய்யிலே வறுத்துட்டேன். அதை நான் இதில் சேர்த்த போகிறேன். அவ்வளோதாங்க. மாம்பழம்லாம் அந்த அளவுக்கு வேகணும்னு அவசியம் இல்லைங்க. கலந்து விட்ட உடனே எல்லாம் நான் ஜாம் மாதிரி நல்லா ஆயிடுச்சு. இப்போ நான் முந்திரி திராட்சையும் போட்டு இறக்கி வச்சுட்டேன். இது போல் பண்டிகை டைமில் இந்த மாம்பழ ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இது சீசனில் தான் மாம்பழம் கிடைக்கும். இப்போ கடைசி ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால் எனக்கு நீலம் மாம்பழம் தான் கிடச்சிது. அதை வச்சு தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். கடவுளுக்கு நைவேத்தியமாக இது படைக்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இதை முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இது போலவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.